S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பரம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உப்பரிக்கு போன கபிலரும் காலம்பனும் பாரியும் திரும்பவும் எவ்வியூர் வந்து சேர்றாங்க. அவங்க ஊருக்கு வந்தப்போ குலநாகனிகளை தவிர ஊர்ல யாருமே இல்ல. ஏன் அப்படின்னா எல்லாரும் நீலன் மயிலாவோட மணவிழாவுக்காக வேட்டுவன் பாறைக்கு போயிருந்தாங்க. ஒரு நாள் ஓய்வுக்கு அப்புறமா 3 பேரோட குதிரைகளும் எவ்வியூர்ல இருந்து வேட்டுவன் பாறையை நோக்கி புறப்பட்டுச்சு. வேட்டுவன் பாறையில ஆட்கள் நிரம்பி வழிஞ்சாங்க. மணவிழாவோட உற்சாகம் களை கட்டி இருந்துச்சு. எவ்வியூர்ல இருக்க எல்லாருமே வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்திருந்தாங்க. பல ஊர்கள்ல இருந்தும் ஊர் பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. கள்ளும் கனியுமா மனவிருந்து தொடங்கி இருந்துச்சு. மானோட தசைய சுட்டு கருக்கக்கூடிய வாசம் காடெல்லாம் வீசிக்கிட்டு இருந்துச்சு. வெத்தலைகளோட வகைய பிரிச்சு வரிசை வரிசையா அடுக்கிட்டு இருந்தாங்க. புனுகு மனமும் நாகப்பூ மனமும் மணவிழாவுக்கே உரியது அப்படின்னே சொல்லலாம். புன்னை பூவும் பாதிரி பூவும் ஆலம்பனையினுடைய ஓலை கொட்டான்ல குவிஞ்சு கிடக்க வந்தவங்க எல்லாரும் மனம் மயங்கி கனியுண்டு கள்ளருந்துனாங்க. மலை மக்களோட மணவிழா அப்படிங்கிறது எல்லை இல்லாத இன்பத்தை உணரவும் உணர்த்தவுமான விழா அப்படின்னே சொல்லலாம். உணவோட வகைகளும் ஆட்ட பாட்டத்தினுடைய வகைகளும் சொல்லி மாளவே மாளாது. மலை எங்குமிருந்து சார சாரையா ஆட்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. வெவ்வேறு வகையான இசைக்கருவிகளோட ஓசைகளும் சேர்ந்து அவங்களோட வந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இசைக்கப்படக்கூடிய ஓசையை வச்சே வர்றது எந்த ஊர்க்காரங்க அப்படிங்கிறத பெரியவங்க சொன்னாங்க. சிறுவர்களோட கொண்டாட்டம் தனித்தன்மையா இருந்துச்சு. காலம்பனினுடைய மூத்த மகன் தான் கொற்றன். அவன் தான் எவ்வியூரோட சிறுவர்களின் கூட்டத்துக்கு தலைவனாவும் இருந்தான். அவன் எவ்வியூர் வந்த புதுசுல மத்த சிறுவர்கள் அவன் கூட பழக தயங்குனாங்க. ஏன் அப்படின்னா அவனோட உருவ அமைப்பு அவங்கள சிறுவன் அப்படின்னு ஏத்துக்கொள்ள முடியாத தன்மையா இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆக ஆக எல்லாமே சரியாச்சு. விளையாட்டுல அவனை யாருமே வெல்ல முடியாதது மட்டும் கிடையாது, எவ்வியூர் சிறுவர்களுக்கு தெரியாத புது புது விளையாட்டுகள் நிறைய அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. காட்டெருமை விளையாட்டு கூட அவன் தான் எல்லாருக்குமே கத்து கொடுத்தான். ஆட்ட பாட்டத்திலையும் இணையற்றவனா இருந்தான். அதனால எவ்வியூர் சிறுவர்கள் எந்நேரமும் அவன் கூடயே இருந்தாங்க. அளவன், முடிநாகன், குறுங்கட்டி, அவுதி, மடுவன், புளியன், வண்டன் எல்லாருமே இப்போ சிறுவர்களாகவும் இல்லாம இளைஞர்களோடும் சேர முடியாம நடுவுல இருந்தாங்க. இளைஞர்கள் எல்லாருமே தங்களோட இணைய பத்தி பேசி மகிழ்ச்சியா இருந்தாங்க. சங்கவை சிறுமிகளினுடைய கூட்டத்தை கூட்டிட்டு தென்புற சரிவுல மூங்கிற் குச்சியில நார்பந்துகளை சொருகி அடிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தா. பெண்களும் பெரியவங்களும் மணவிழா வேலையில மூழ்கி போயிருந்தாங்க. யார் யாரு எங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியல. பொழுது மங்கி இருள் கவிய தொடங்குச்சு. ஊரெல்லாம் தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டுச்சு.
மந்தையில அமர்ந்திருந்த பெரியவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் சின்ன பிள்ளைகள் வந்து வெத்தலை கொடுத்துட்டு போனாங்க. இருக்கிறதுலயே ரொம்ப மூத்தவர் யாரு அப்படின்னா நம்ம வாரிக்கையன் தான். ஆனா அவருக்கு வெத்தலைய கொடுக்காம மத்தவங்களுக்கு பிள்ளைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொடுத்து விடுறவங்க சொல்றதை தானே பிள்ளைகளும் கேட்பாங்க. காலையிலிருந்து இளைஞர்களை விரட்டி விரட்டி வேலை வாங்கினதால தன் மீது கோபமா இருக்காங்க அப்படிங்கிறது வாரிக்கையனுக்கு தோணுச்சு. சரி, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு வாரிக்கையன் பொறுத்திருந்தாரு. எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சிறுமி வந்து வாரிக்கையனுக்கு கொடுக்கிறா. கொஞ்சம் கோபத்தோட அதை வாங்குறாரு. ஆனா மத்தவங்களுக்கு கொடுத்ததை விட 2 மடங்கு வெத்தலை அதுல இருந்ததால முகத்துல மகிழ்ச்சி பரவுச்சு. உடனடியா வெத்தலைய மெல்ல தொடங்குறாரு. மேற்புறம் இருந்து காற்று வீச மந்தைய ஒட்டி இருந்த பந்தத்தி பாம்ப போல சீறி அடங்குச்சு. எல்லாரும் சீற்றத்தினுடைய ஓசையை கவனிக்க ஒரே ஒரு பெரியவர் மட்டும் காற்றோடு மிதந்து வந்த வாசத்தை முகர்ந்து பார்த்தபடி, இது குளவி பூவோட வாசமாச்சே, இந்த பக்கம் குளவி கொடி இருக்கா என்ன அப்படின்னு கேக்குறாரு. தேக்கனுக்கு அதை பத்தி தெரியல. உடனே தேக்கன் பின்னால உட்கார்ந்திருந்த வாரிக்கையன் கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கேக்குறாரு. எல்லா இடத்துலயும் பேச்சு குரல் கேட்டதால தேக்கனோட குரல் காதுல விழவே இல்ல. எழுந்து மந்தையன் முன்பக்கமா வந்து நிக்கிறாரு வாரிக்கையன். நொங்கு தின்ன குரங்கு மாதிரி அவரோட இரு பக்க தாடைகளும் உப்பி போய் இருந்துச்சு. உள்ளுக்குள்ள வெத்தலைய அடைச்சு வச்சிருந்தாரு. பக்கத்துல வந்து நிற்கக்கூடிய வாரிக்கையன் கிட்ட குளவி பூ பத்தி கேக்குறாரு தேக்கன். வெத்தலைய பக்குவமா வாயில வச்சு பேசக்கூடியவர் வாரிக்கையன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரும் பக்குவமா வெத்தலைய ஒதுக்கி பேச தொடங்கும் போது திடீர்னு ஏதோ ஒண்ணு உச்சி மண்டைக்குள்ள கிர்ருன்னு ஏறுது. என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பெரிய தும்மலா வெடிச்சு வெளியில வந்துச்சு. யானையோட துதிக்கைக்குள்ள இருந்து சீறி பாயிற மாதிரி மந்தையில இருந்த எல்லார் மீதும் வெத்தலை எச்சில் தெரிச்சு சிதறிச்சு. உட்கார்ந்திருந்தவங்களுக்கு என்ன அப்படிங்கிறது புரியறதுக்குள்ளேயே 1 2 3 அப்படின்னு விடாம தும்மிக்கிட்டே இருந்தாரு வாரிக்கையன். கீழ்ப்புறமிருந்து எதிர்காற்று அடுத்தடுத்து வீசிய மாதிரி இருந்துச்சு. பலத்த காற்றோட சேர்ந்து நீரும் வந்ததால மந்தைக்கு பக்கத்துல இருந்த தீப்பந்தம் முழு முற்ற அணைஞ்சது. மந்தையில ஒரு ஆள் கூட மிச்சம் கிடையாது. நடக்க முடியாத பெருசு கூட தாவி குதிச்சு வெளியேறியதா சொன்னாங்க. விடாது தும்மிய வாரிக்கையன அவருக்கு உற்ற தோழர்களான சோமக்கிழவனும் செம்பூந்தனும் பக்குவமா வெளியில கூட்டிட்டு போனாங்க. மணவிழா கொண்டாட்டம் களை கட்டி இருந்துச்சு. கையில துடைப்பத்தோட மந்தைக்கு வந்த பெண்கள் வசவு சொல்ல வாரி இறைச்சபடி மந்தைய பெருக்கி தூய்மைப்படுத்தினாங்க. மீசை முடியிலையும் தலைமுடியிலையும் ஒட்டின வெத்திலை எச்சிய எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரியாம பெருசுக இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுகிட்டு இருந்தாங்க. பொதுவா மணவிழா அப்படின்னாலே பரம்பு மலையில 3 நாள் விருந்து நடக்கும். விலங்கினுடைய இறைச்சியை வெட்டி எடுக்கக்கூடிய இடத்துல இருந்து முடைநாற்றம் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குளவி பூவினுடைய கொடிகளை கொண்டு வந்து அந்த பக்கமா போட்டிருந்தாங்க. அந்த வாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் குளவி பூ வாசம் இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு பெரியவர் கேட்டாரு. அதுதான் இவ்வளவுக்கும் காரணமானது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குளவி பூ கொடிய 2 பேர் கை நிறைய அள்ளி வந்து மந்தையில போட்டிருந்தாங்க. அப்படியும் வெத்தலை துப்பிய வாசம் போகவே இல்லை. வாரிக்கையனை கூட்டிட்டு போன சோமக்கிழவனும் செம்போந்தனும் தனியா ஒரு இடத்துல அவரை உட்கார வச்சாங்க. தும்மல் கொஞ்சம் கொஞ்சமா நின்னு அமைதி அடைந்தாரு வாரிக்கையன். கண்ணிலையும் மூக்குலையும் நீர் கொட்டி நின்னுகிட்டே இருந்துச்சு. அதை தொடச்சுக்கிட்டே வாரிக்கையன் கேக்குறாரு, எப்படி திடீர்னு இவ்வளவு தும்மல் வந்துச்சு அப்படின்னு. தும்மலுக்கெல்லாமா காரணம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்றாங்க. வாரிக்கையன் அதை ஏத்துக்கவே இல்லை. இடுப்பு துணியால முகத்தை முழுவதுமா தொடச்சுக்கிட்டே, இல்ல ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. வாரிக்கையனுக்கு இதை அப்படியே விடுறதுக்கு மனசே இல்லை. எல்லா இடத்துலயும் வாரிக்கையன் வெத்தலைய துப்புன பேச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மான்கறி மிளாக்கறி அப்படின்னு எவ்வளவு சுவையா சமைச்சு போட்டாலும் இந்த மணவிழாவின் பேச்சு வெத்தலைய பத்தி தான் அப்படின்னு அவர்கிட்டயே வந்து கேலி பேசிட்டு போனாங்க. அதுக்கெல்லாம் அவர் கவலைப்படவே இல்லை. என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தாரு. இறுதியில அதை கண்டுபிடிக்கவும் செஞ்சாரு. இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க ரொம்ப கோபத்தோட ஓயாம வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நீலனோட உற்ற தோழனான புங்கனை காலையில மந்தையில வச்சு திட்டிருக்காங்க. அதனாலதான் இளைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வாரிக்கையனை அதே மந்தையில வச்சு வாரி விட திட்டம் போட்டிருக்காங்க. தும்மி இலைய பறிச்சுட்டு வந்து இவருக்கு கொடுக்கப்பட்ட வெத்தலைக்குள்ள வச்சு கொடுத்திருக்காங்க. தும்மி இலையையோ தும்மி பூண்டையோ சாப்பிட்டோம் அப்படின்னா உடனடியா தும்மல் வந்துரும். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் வாரிக்கையன் இந்த பாடுபட்டிருக்காரு. நடந்ததை கண்டுபிடிச்ச வாரிக்கையன் தன்னுடைய வேலையை காட்ட முடிவு செஞ்சாரு. மந்தை பக்கமே போகாம ஊருக்குள்ள நுழைகிறாரு. வாரிக்கையனோட கண்ணு தேடுது. வாரிக்கையன் அந்த இடத்தை கடந்து போகும்போதுதான் ஓங்கூர் மருத்துவன் கண்ணுல படுறாரு. அவனை சத்தம் போட்டு கூப்பிடுறாரு வாரிக்கையன். அவரும் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. தனக்கு இது வேணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்கிறாரு. மருத்துவர் அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாரு. இதையே இவர் கேட்கிறாரு அப்படின்னு அந்த மருத்துவருக்கு புரியவே இல்லை. வாரிக்கையன் கேட்கும் போது கொடுக்காம இருக்க முடியாது, சரி ஏற்பாடு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. வாரிக்கையன் இனி மந்தை பக்கம் போலாம் அப்படின்னு சொல்லி நடைய கட்டுறாரு. மந்தவெளியில இருந்த எல்லாரும் இரவு நடைபெறக்கூடிய குரவை கூத்துக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. வந்திருக்கிறதுல மனம் முடித்தவர்களும் மனம் முடிக்காதவங்களும் தங்களோட இணையோட சேர்ந்து ஆடக்கூடிய இந்த குரவை கூத்து தான் மணவிழா நிகழ்வினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆட்டத்துல பங்கெடுக்கவும் இந்த காதற் கொண்டாட்டத்தை காணவும் தான் எல்லாருமே ஆர்வமா காத்திருப்பாங்க. அதுக்கான தொடக்க ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. வாரிக்கையன் கூட்டத்தின் ஓரமாகவே நடந்து மந்தையை நோக்கி வந்துகிட்டு இருந்தாரு. இசைக்கலைஞர்கள் இரவு ஆட்டத்துக்கு தங்களை தயார் செஞ்சபடியே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா பகல்ல இசைக்கிறது முக்கியம் கிடையாது, இரவுல இசைக்க போறதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அது ஆணும் பெண்ணும் இரண்டு கூறா பிரிந்து தங்கள் இணையோடு ஆடக்கூடிய போட்டி ஆட்டம் அப்படின்னே சொல்லலாம். தழுவி துள்ளக்கூடிய காதலுக்கு இசையே அடிப்படையா அமையணும். நள்ளிரவு நெருங்க நெருங்க ஆட்டத்தினுடைய வேகத்துக்கு இசைக்கலைஞன் ஈடு கொடுத்து ஆடணும். அதுக்கான ஆயத்தங்கள்ல எல்லாருமே தீவிரமா இருந்தாங்க. வாரிக்கையன் மந்தை முழுவதையும் சுத்தி பாக்குறாரு.
முன்புற திண்ணையில தேக்கன் வந்து உட்கார்றாரு. வாரிக்கையனுக்கு அதை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயையோ, தேக்கனை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதே, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவானே, அதனால இவனை மந்தையை விட்டு வெளியேத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் யோசிக்கிறாரு. அப்பதான் அவரோட கண்ணுல கட்டையர்கள் 2 பேரு தென்பட்டாங்க. இந்த கட்டையர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா, ஆதிமலையனுடைய வடகோடி அடிவாரத்துல வாழ்றவங்க தான் கட்டையர்கள். இருக்கிறதுலயே ரொம்ப குள்ளமானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா ரொம்ப திறமைசாலிகள். வீரத்தால புகழ் பெற முடியாது அப்படின்னு உணர்ந்த அவங்க வித்தைகளை கற்று பெரும் புகழ் அடைஞ்சவங்க. அவங்களுடைய ஊர் தலைவர்கள் மட்டும் 2 பேர் வந்திருந்தாங்க. பார்த்ததும் வாரிக்கையன் அவங்கள தனியா கூட்டிட்டு போய், திகைப்பூச்சி இருக்கா, இங்க இருந்தாவது பிடிச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. 2 பேர்ல மூத்தவர் சொன்னாரு, இருட்டாயிருச்சே, இனி எங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இளையவன் சொன்னான், வரப்போ பக்கத்துல குளத்துல அது கத்தக்கூடிய ஓசையை கேட்டேன், தீப்பந்தத்தோட 2 பேரை அனுப்புங்க, பிடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. பந்தத்தோட 2 பேரையும் கூட அனுப்புறாரு வாரிக்கையன். கட்டையர்கள் 2 பேரும் 2 வீரர்களோட போறாங்க. வேட்டுவன் குன்றினுடைய பின்புற சரிவுல சின்னதா ஒரு குட்டை இருந்துச்சு. கோடை காலம் அப்படிங்கறதால நீர் ரொம்ப குறைவா இருந்துச்சு. அதை நோக்கி தான் 4 பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. இந்த திகை பூச்சி பார்த்தோம் அப்படின்னா நண்டோட வலைக்குள்ளதான் இருக்கும். சின்ன சிலந்தி மாதிரி சின்ன உடலமைப்பும் நீண்ட கால்களையும் கொண்டது. பார்த்தா சட்டுன்னு தெரியாது, ஆனா அது ஓசையை தெரிச்சுக்கிட்டே இருக்கும். தொலைவிலிருந்து கூட அந்த ஓசையை நம்மளால கேட்க முடியும். நேரம் ஆகிட்டே இருந்துச்சு. கட்டையர்களை இன்னும் காணலையே அப்படின்ற பதற்றத்தோட காத்திருந்தாரு வாரிக்கையன். அதுக்குள்ள ஓங்கூர் மருத்துவன் வாரிக்கையன் கேட்டதை கொண்டு வந்திருந்தாரு. வாரிக்கையனுக்கு அதை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம். பக்கத்துல இருந்த 2 பெரியவர்களையும் அழைத்து அடுத்து செய்ய வேண்டிய வேலையை சொல்லி முடிச்சாரு. ஆனா கட்டையர்கள் இன்னும் வந்து சேரவே இல்லை. கொஞ்சம் பதற்றத்தோட மந்தையில போய் தேக்கனுக்கு பக்கத்துல உட்கார்றாரு வாரிக்கையன். மந்தைவெளி முழுக்க ஆட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரு வட்டத்துல மக்கள் நிறைய பேர் உட்கார்ந்திருந்தாங்க. புங்கனினுடைய தலைமையில இளைஞர்கள் கூட்டமா களத்தை நோக்கி வந்தாங்க. அதே மாதிரி இளைஞர்களும் களத்துக்கு வர தொடங்குனாங்க. ஆட்டம் நள்ளிரவு வரைக்கும் நடக்கும். நேரமாக ஆகத்தான் வேகம் கூடும், ஆட்டமும் சுவாரஸ்யமாகும். ஆண் சுற்றுல வேகம் கூடுதலா இருக்கும், பெண் சுற்றுல குழைவு கூடுதலா இருக்கும். இறுதி சுற்றுல இணைய பொறுத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தழுவியாடக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிறதால எதையுமே நம்மளால கணிக்கவே முடியாது. இந்த குரவை கூத்து அப்படிங்கிறது மலை மக்களோட ஆதி நடனம் அப்படின்னே சொல்லலாம். ஆணும் பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் தொற்றி ஆடுவதால தொற்றி ஆடுதல் அப்படின்னும், தழுவி ஆடுறதால தழுவி ஆடல் அப்படின்னும் இதுக்கு பேர் இருக்கு. இணையர்கள் எல்லாருமே களத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. பார்வையாளர்கள் எப்பவும் போல ஆண்கள் தனியா பெண்கள் தனியா 2 பிரிவுகளா பிரிஞ்சு ஆட்டத்தை ஆதரிச்சு ஆர்ப்பரிக்க தொடங்குனாங்க. முது பெண்களும் வேறு சில பெண்களும் வந்து மணவிழா வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மணமகளான மயிலாவை இன்னும் அவ ஊர்ல இருந்து கூட்டிட்டு வராம இருந்தாங்க. அதனால அந்த குரவை கூத்த மணமகனும் பார்க்க கூடாது. கோடை வெக்கைக்கு தாகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுவும் ஆடுறவங்களுக்கு விடாம வேத்துக்கிட்டே இருக்கும். அதனால ஆட்டக்காரர்களுக்காக ஆண்கள் பக்கமும் பெண்கள் பக்கமும் தனித்தனியா பழச்சாறு கலக்கி வச்சிருந்தாங்க. இசைக்கலைஞர்கள் ஒரு முக பறையையும் இரட்டை முகமுடைய இணை பறைகளையும் முழங்க தொடங்குனாங்க. கூட்டத்தினருடைய ஆர்ப்பரிப்பு எழுச்சியோட இருந்துச்சு. இளைஞர்கள் ஒரு பக்கமும் இளம் பெண்கள் ஒரு பக்கமுமா களமிறங்குனாங்க. புங்கனினுடைய முகத்துல மகிழ்வினுடைய ஒளி வீசுச்சு. மத்த ஆட்டம் மாதிரி மெதுவா தொடங்கி சீரான வேகம் கொள்ளக்கூடிய ஆட்டம் கிடையாது இந்த குரவை கூத்து. இணையரோட வேகத்தை பொறுத்து சட்டுன்னு வேகம் கூடும். ஒரு இணை நெருங்கி ஆடிட்டாங்கன்னா போதும், மத்தவங்களும் நெருங்குவதற்காக ஆட்டத்தினுடைய வேகத்தை அதிகப்படுத்துவாங்க. காலும் கையும் வேகம் கொள்வதற்கு பறை இசைக்கிறவங்களுடைய வேகம் அதுக்கு முன்னாடி போக வேண்டி இருக்கும். முதல் சுற்று எவ்வளவு வேகமா ஆடினாலும் அது தொடக்கம் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இங்க இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது வாரிக்கையன் என்ன பண்றாரு அப்படின்னா, கைகளால உத்தரவு கொடுத்து வேலையை தொடங்க சொன்னாரு. சோமக்கிழவன் ஆண்கள் குடிக்கிறதுக்கு வைக்கப்பட்டிருந்த பெரும் பானைக்குள்ள எதையோ போட்டுட்டு நகர்ந்து அந்த பக்கமா போயிடுறாரு. எல்லாரோட கவனமும் ஆட்டக்களத்தின் மீது தான் இருந்துச்சு. உள்ள போட வேண்டியதை போட்டாகிருச்சு அப்படின்னு வாரிக்கையனுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனாலும் கட்டையர்கள் வந்து சேராதது அவருக்கு கவலையை கொடுத்துச்சு. தேக்கன் விழிப்போட இருந்தா நாம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பதற்றத்துல இருந்தாரு வாரிக்கையன். முதல் சுற்று ஆட்டம் முடிஞ்சது. ஆடினவங்க எல்லாரும் பானைகள்ல இருந்த பழச்சாற்றை குடிச்சாங்க. ஆண்கள் பக்கம் இருந்த பழச்சாற்றுல வாரிக்கையன் கலக்க சொன்னது என்ன அப்படின்னா, காமஞ்சுருக்கிய. அது இச்சைய சட்டுன்னு வற்றி போக செய்யும். உடலை வேகமா களைப்புற செஞ்சு தூக்க வர மாதிரி பண்ணும். காமஞ்சுருக்கி கலக்கப்பட்ட பழசாற்ற ஆண்கள் 4-5 குவளை குடிச்சிட்டு அடுத்த சுற்றுக்கு தயாரானாங்க. இரண்டாம் சுற்று ஆண்கள் இறங்கி ஆடணும். இசைக்கலைஞர்கள் அதுக்கும் தயாராயிருந்தாங்க. இந்த புங்கனை நடுவுல நிறுத்தி கை கோர்த்து வட்டமா நின்னு ஆடினாங்க ஆண்கள் அணி. நீங்க ஆடி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க பெண்கள். கூட்டத்துல அவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு. அப்பதான் கட்டையர்கள் உள்ள வந்தாங்க. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா தான் வாரிக்கையன் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அவங்கள கையசைச்சு மந்தி பக்கமா வர சொல்றாரு. அவங்க அந்த பக்கமா வந்து யாரும் பார்க்காத வகையில திகைப்பூச்சி இருக்கக்கூடிய சுருக்கு பைய வாரிக்கையன் கையில ஒப்படைச்சிட்டு அந்த பக்கமா போயிடுறாங்க. பெரும் ஆரவாரத்தோட தொடங்கிய இரண்டாம் சுற்று நேரம் ஆக ஆக வேகம் கூடுவதற்கு மாறா மந்த நிலை கொள்ள தொடங்குச்சு. மந்தையில தேக்கனுக்கு சற்று பின்னால உட்கார்ந்திருந்த வாரிக்கையன் ஆட்டத்தை கண்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. இசைக்கலைஞர்களுக்கு கொஞ்சம் குழப்பமானது. ஏன் ஆண்கள் வேகம் கொள்ள மறுக்கிறாங்க அப்படின்னு சிந்தித்தபடியே இசையோட வேகத்தை கூட்ட முயற்சி பண்றாங்க.
தேக்கனுக்கு பின்னால இருந்த வாரிக்கையன் சுருக்கு பைய தேக்கனோட முதுகுக்கு பின்புறமா அவிழ்த்து விடுறாரு. உள்ள இருந்த திகைப்பூச்சி தேக்கனோட முதுகு புறமா மேல ஏறுச்சு. கண்ணுக்கு தெரியாத அளவுள்ள அதோட கால்கள் மேல ஏறுவத மனுஷனால உணரவே முடியாது. மேல ஏறுச்சு அப்படின்னா அது கடிச்சிட்டு கொஞ்ச நேரத்திலேயே செத்து போயிரும். இந்த திகைப்பூச்சியால கடிக்கப்பட்டவங்க கொஞ்ச நேரத்திலேயே திகைச்சு போயிருவாங்க. அவங்களால வழக்கம் போல செயலாற்ற முடியாது, நினைச்சதை பேச முடியாது, யாராவது ஏதாவது கேட்டா கூட மறுமொழி சொல்ல முடியாது. ஒரு விதமான மந்த நிலையிலேயே திகைப்பு மாறாம அப்பப்ப சிரிச்சபடி தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. வேற எதுவும் செய்யவே மாட்டாங்க. முதுகுல கடிச்சதும் திகைப்பூச்சி சரிஞ்சு விழுந்ததை உற்று பார்த்த வாரிக்கையன் இனி சிக்கல் எதுவும் இருக்காது அப்படின்னு முடிவுக்கு போனாரு. கூட்டத்தினுடைய ஆரவாரம் பல மடங்கு அதிகரிச்சது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் கிட்ட வேகம் போதாததால சுற்றி இருக்கக்கூடிய ஆண்கள் பெரும் குரல் எடுத்து கத்தி அவங்கள உற்சாகப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்பதான் செம்மூந்தனுக்கு கையசைச்சு உத்தரவு கொடுத்தாரு வாரிக்கையன். அந்த பெரியவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, நேரா பெண்களுக்கான பழச்சாறு கலக்கப்பட்டிருக்கக்கூடிய பானையில எதையோ போட்டுட்டு ஒதுங்கி வந்துடுறாரு. ஆண்களோட ஆட்டத்தை பார்க்கக்கூடிய யாருக்குமே கோபம் வரும். அவ்வளவு வேகமா ஆட வேண்டிய ஆண்கள் கோபம் வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இசைக்கலைஞர்கள் முடிஞ்ச அளவுக்கு வேகத்தை கூட்டி பார்த்தாங்க. ஒண்ணுமே நடக்கல. வழக்கமா ஆண்களோட சுற்றுல வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம பெண்கள் சிலர் தள்ளாடி விழுவதும் உட்கார்ந்துறதுமா நடக்கும். இன்னைக்கு அது எதுவுமே நடக்கல. இவ்வளவு மெதுவா எவ்வளவு நேரம் தான் ஆடுவது அப்படின்னு சலிச்சு போய் நிறுத்தினா இசைக்கலைஞன். வழக்கமா இசையை எப்பொழுது நிறுத்தினாலும் நிறுத்தாத அப்படின்னு தான் குரல் வரும். ஆனா இன்னைக்கு விட்டா போதும் அப்படிங்கிற நிலையில தான் இளைஞர்கள் இருந்தாங்க. இளைஞர்கள் ஏன் இவ்வளவு களைப்பா ஆடுறாங்க அப்படின்னு யாருக்குமே புரியல. இளம் பெண்களுக்கும் கொஞ்சம் குழப்பமா தான் இருந்துச்சு. என்னாச்சு இவனுங்களுக்கு, வழக்கமா இருக்கக்கூடிய வேகத்துல பாதி கூட இல்லையே அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இரண்டாம் சுற்றினுடைய முடிவுக்கு வந்தாங்க. ஆடுறவங்க திரும்பவும் பழச்சாறு குடிக்க போனாங்க. இளைஞர்களின் பக்கம் பெரும் கூட்டம் இருந்துச்சு. நல்லா குடிச்சிட்டு தெம்பா ஆடுங்கப்பா அப்படின்னு ஆள் ஆளுக்கு மோந்து மோந்து கொடுத்தாங்க. சில பேரு புங்கனை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இளம் பெண்களின் பக்கமும் நிறைய பழச்சாறு மோந்து மோந்து கொடுத்தாங்க. இசைக்கலைஞன் மறு சுற்றுக்கு தயாரானா. ஆனா நடுத்தர ஆண்கள் சில பேர் தலையிட்டு, கொஞ்ச நேரம் ஆகட்டும்பா, ஆடுறவங்க ரொம்ப களைப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை காலம் தாழ்த்தினாரு. வாரிக்கையன் இதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. அவரோட பக்கத்துல உட்கார்ந்திருந்த தேக்கன் அப்பப்போ அந்த திகைப்பூச்சினால சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. டேய் நல்லா ஆடுங்கடா, தேக்கன் உங்களை பார்த்து எப்படி சிரிக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி மூன்றாவது சுற்றுக்கு இளைஞர்களை இறக்குனாங்க நடுத்தர ஆண்கள். இளைஞர்களை தொடர்ந்து இளம் பெண்களும் உள்ள இறங்குனாங்க.
இந்த சுற்றுல பெண்கள் ஏறி பாடி ஆடக்கூடிய சுற்று, களை கட்டும் கூத்து அப்படின்னு சொல்லலாம். பார்க்கக்கூடியவங்களுக்கு ஆட்டத்தினுடைய வழியே கிறக்கத்தை உருவாக்குவாங்க இளைஞர்கள். ஆனா இப்போ அதே வேகத்தோட கிடையாது. வழக்கத்தை விட பல மடங்கு வேகத்தோட உள்ளரங்குச்சு இளம் பெண்களுடைய கூட்டம். ஏன் அப்படின்னா அவங்க குடிச்ச பழச்சாற்றுல வாரிக்கையன் கலக்க சொன்னது காமமூட்டிய. இந்த காம மூட்டைய நீர்ல கலந்து ஒரு குவளை குடிச்சோம் அப்படின்னாலே போதும், காதல் உணர்ச்சி உச்சத்தை அடைஞ்சு படாத பாடுபடுத்தும் அப்படின்னே சொல்லலாம். முதல் சுற்று ஆடிய களைப்புல இளம் பெண்கள் ஒவ்வொருத்தரும் 3-4 குவளைய குடிச்சுக்கிட்டு உள்ள இறங்குனாங்க. எதிர்ப்புறமோ இளைஞர்கள் முழுவதும் காமஞ்சொருக்கிய எண்ணற்ற குவளை குடிச்சு விட்டு வந்து நின்னாங்க. ஆட்டம் தொடங்குச்சு. பரம்பு நாட்டுல எந்த ஒரு மணவிழாவிலும் நடக்காத கூத்தா இந்த குரவை கூத்து நடந்துச்சு. இளம் பெண்கள் தங்கள் இணை மீது தீராத காதலோட களமாடினாங்க. இளைஞர்களின் பாடு பெரும் பாடாச்சு. யாருமே யாருக்கும் ஈடு கொடுக்க முடியவே இல்லை. யாரும் யாருக்குமே ஈடு கொடுக்க முடியல. துவளும் கொடிய ஆணும் நிமிரக்கூடிய சுடரா பெண்ணும் இருந்தாங்க. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தையும் தன்னுடைய இணையன் காதல திட்டுனாங்க. என்ன கேட்டும் எதுவும் நடக்கல. இசைஞன் அடுத்தடுத்து வேகத்தை கூட்டிக்கிட்டே இருந்தான். கை கோர்த்து நடுவிரல் பற்றி அணிவிரல் சேர்த்து ஆட வேண்டிய ஆட்டத்தை ஆட யாருக்குமே தெம்பில்ல. ஆனா பெண்கள் யாருமே வேகத்தை குறைச்சிக்கவே இல்லை. காதலும் காமத்தையும் உயிர் கொள்ளக்கூடிய உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய தெய்வ மகளான அணங்கு இறங்கி ஆடக்கூடிய கடைசி கட்டம் தொடங்குச்சு. ஆண்கள்ல யாராலையுமே களத்துல நின்னு ஆட முடியல. இந்த புங்கன் தான் முதல்ல சரிஞ்சு விழுந்தான். பெண்களோட ஆர்ப்பரிப்பு விண்ணையே தொட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்த்துக்கிட்டு இருந்த ஆண்கள் எல்லாம் தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தாங்க. மந்தையில உட்கார்ந்துகிட்டு விண் எதிர சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு வாரிக்கையன். தேக்கனும் அப்பப்போ அந்த திகைப்பூச்சினால சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆட்டத்தினுடைய இறுதி கட்டம் வந்தப்போ ஈடு கொடுக்க முடியாத தன்னுடைய இணைய தோள்ல தூக்கி ஆடுனாங்க பெண்கள். இது மயிலாவோட மணவிழா அப்படித்தான் இருக்கும், தூக்கி சுத்துங்கடி இவனுங்களை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த பெண்கள் எல்லாரும் கத்த சுற்றிய சுற்றுல சுருண்டு வதங்கி விழுந்தாங்க இளைஞர்கள் எல்லாரும். ஆட்டம் முடிஞ்சதும் விருந்து தொடங்குச்சு. எல்லாருக்கும் உணவு பரிமாறப்பட்டு கொண்டிருந்த சமயத்துலதான் தொலைவுல இருட்டுக்குள்ள குதிரைகள் வந்து நின்னுச்சு. விருந்து ஏற்பாட்டுல இருந்த வேட்டூர் பழையன் குதிரையோட சத்தத்தை கேட்டு திரும்பினாரு. வந்திறங்கிய குதிரை வீரர்களை நோக்கி இருளுக்குள்ள நடந்து போறாரு வேட்டூர் பழையன். அவங்க யாரு அப்படின்னா கீழ் திசையில இருக்கக்கூடிய எல்லை காவலர்கள். வேட்டூர் பழையனை வணங்கி விட்டு சொன்னாங்க, நெடுங்குன்றோட அடிவாரம் பாண்டிய நாட்டு வீரர்கள் படை தங்குவதற்கான பாடி வீட்டினை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.